Tired இருக்குது, நான் நானாவே இல்லை, காலைல எழுந்திரிச்சு இந்த வேலையை செய்யணுமா அந்த வேலையை செய்யணுமான்னு ஒரே யோசனையாக போயிட்டுருக்கு, எனர்ஜி லெவல் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா என்னென்ன காரணங்களாக இருக்க முடியுன்றதான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வெயிட் வந்து கிராஜுவலாக குறையுது, நைட் வந்து யூரின் அடிக்கடி எந்திரிக்கிறீங்க, ஒரு ரெண்டு தடவைக்கு மேலே எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட சுகர் லெவலை செக் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே நம்ம சாப்பிட்றோம், ஆனால் கீரை காய்கறிகள்லாம் சாப்பிட்டு ஒரு ஃப்ரூட்ஸ் நிறையா சாப்பிட்டு ஹீமோகுளோபின் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியறதில்ல. ஸோ அனீமியா இருக்கா இல்லையா அப்படின்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரியாக தூங்கலைனாலுமே நமக்கு வந்து டயர்டாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு லேட்டாக தூங்கி கடகடன்னு ஒரு அஞ்சு மணி நேரத்துல எந்திரிச்சு அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தான் மேடம் தூங்குறேன் ஒரு நாளைக்கு, அதுக்கு மேலே என்னால் தூங்க முடியலை அப்படிம்பாங்க. அப்படின்னா உங்களுக்கும் டயர்ட்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் சொல்லுவோம். இந்த ஹார்ட் பம்ப் பண்ணி எவ்வளோ பிளட்டை வெளியில அனுப்புது அப்படின்ற அந்த எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வந்து கம்மியாக இருக்கும் போதும் நம்ம டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம செல்ஸுக்கான ஆக்சிஜன் சரியான அளவு கிடைக்காது, அப்போ நம்ம டயர்டாகவே ஃபீல் பண்ணுவோம். அடுத்தது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி டயர்ட் ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல், மன அழுத்தம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு, நம்ம அது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கவே முடியல, வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கோம், நைட்டு படுத்தா அதை பற்றியே நினச்சிட்டே இருக்கோம், all the time back of the மைண்ட்ல அது ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு ஒரு மாசத்துல டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ ஒரு நம்ம லைஃப்ல ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து four A's avoid, alter, accept, adapt இதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்க போய் பார்த்து அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வர்றதுக்கான முயற்சியை எடுங்க. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம தான் ட்ரை பண்ணணும். நன்றி, வணக்கம்.